கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோனாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான். யோனாவை கர்த்தர் நினிவேவுக்கு ஊழியத்திற்கு செல்லும்படி கட்டளையிடுகிறார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்காமல் தர்ஷீசுக்கு போன கப்பலில் கட்டணத்தை பெற்றுக்கொண்டு கடந்து போன யோனாவை பார்க்கிறோம். அந்த கப்பலில் ஒரு பெரிய ஆபத்து வருகிறது, அலை வருகிறது, மக்கள் கூக்குரல் இடுகிறார்கள். இதற்கு யார் காரணம் என்று கண்டுபிடிக்கிறார்கள். இந்த பிரச்சனை வருவதற்கு, இந்த ஆபத்து வருவதற்கு யோனாதான் என்று கண்டுபிடித்து அவனை கடலிலே தூக்கி எறிகிறார்கள். ஆனால் இதை கண்ணும் கருத்துமாய் யோனாவின் மீது ஆண்டவருடைய கண்கள் நோக்கமாக பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே இந்த கடலில் ஒரு பெரிய மீனை ஆயத்தம் செய்து யோனா விழுங்கும்படியான ஒரு மீனை கர்த்தர் உருவாக்கி அந்த கடலில் தூக்கி போட்ட உடனே அந்த மீன் இவரை கவ்விக்கொண்டு விழுங்கி விடுகிறது. இதுதான் இந்த 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே வாசித்தோம். இதில் இருக்கிற சிந்தனை என்ன அப்படின்னா, யோனா அவர்கள் நடு கடலிலே தூக்கி போட்டார்கள், அந்த மீன் கவ்வியது. 3 நாள் ராப்பகல் 3 நாள் இருந்தார். அங்கு அந்த மீன் விழுங்கிய இடத்திலே, அந்த செரிமானம் உள்ள இடத்திற்கு யோனா சென்றிருந்தால் அது செரிமானமாக அவர் அந்த மீன் தின்னு தீர்த்து இருக்கும். ஆனால் அந்த இடத்திலே இல்லாமல் இன்னொரு இடத்திலே அவருடைய மீன் சரீரத்திலே ஒரு இடத்திலே இருந்து ராப்பகலும் அப்படியே தன்னுடைய தவறுக்காக அவர் 3 நாள் மீன் வயிற்றிலே தண்டனை பெற்றதை பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவம், என்னுடைய பாவம், உங்களுடைய தவறு, என்னுடைய தவறுக்காக 3 நாள் கல்லறையிலே இருந்து அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை ஒப்பிட முடியும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இதிலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற சிந்தனை என்னவென்று சொன்னால், யோனாவை போல் கீழ்ப்படியாமல் இருந்தும் யோனாவை கர்த்தர் விட்டு விடாமல் அதுக்குண்டான ஆயத்தம் செய்து எல்லாத்தையும் விடுவிப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அதில் நீங்களும் நானும் எங்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்கிறோம் என்பதை நாம் சுட்டிக்காட்டி ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை மாற்றி தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு நேராய் நடத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.